வணக்கம் நண்பர்களே, Madhu Tamil Novels சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். எழுத்தாளர் மதுமதி பரத் அவர்களின் தீண்டாத தீ நீயே, அத்தியாயம் 34. அந்த காரை பார்த்ததும் அவள் உடலில் உள்ள மொத்த நரம்புகளையும் பயம் பிடித்து கொண்டது. இடையில் எத்தனை நாட்கள் கடந்து விட்டது, ஆனாலும் அவளால் அந்த காரை மறக்க முடியுமா என்ன? அந்த காரை ஓட்டுபவன் யார், அவனது நோக்கம் என்ன என்பது எதுவும் அவளுக்கு இப்பொழுது வரை தெரியாதே. ஆனால் அதை ஓட்டுபவன் ஒரு பயங்கரமான சைக்கோ என்பது மட்டும் அவளுக்கு நன்றாகவே தெரியும். இருள் நிறைந்து இருந்த அந்த ராத்திரி பொழுதுகளில் ரோடெல்லாம் அவளை துரத்திய நாட்களும், மழை நாள் இரவின் பொழுது வெறி பிடித்தவனைப் போல அவளை துரத்தி கொண்டு வந்ததும், கீழே விழுந்து அவள் உடம்பெல்லாம் காயம் ஏற்பட்டதை பார்த்து ரசித்து பார்த்த அந்த கொடூர குணமும் இப்பொழுது நினைத்தால் கூட அவளுக்கு குளிர் காய்ச்சல் வரும் போல இருந்தது. இதை பற்றி ஈஸ்வரிடம் சொல்லிவிட வேண்டும் என்று அவள் மனது பரபரக்க அவளது மனசாட்சியே அவளை தடுத்து நிறுத்தியது. அந்த கார் ஒருவேளை ஈஸ்வரோடுதான் இருந்தா என்ன செய்வ? இல்லை, அவளால் இப்பொழுது அதை உறுதியாக சொல்ல முடிந்தது. இத்தனை நாள் அவனை அருகில் நாள் முழுக்க பார்த்து இருந்ததால் அவனது குணங்கள் அவளுக்கு அத்துப்படி. அவனிடம் இருப்பது ரௌத்திரம். ஆனால் இந்த கார்காரன் நிச்சயம் தெளிவான மனநிலையில் இருப்பவனே இல்லை என்று அவள் மனம் அடித்து கூறியது. இதை பற்றி ஈஸ்வரிடம் சொல்லலாமா வேண்டாமா என்ற குழப்பத்தில் இருந்தவள் உள்ளே நுழைந்த பவுனம்மாவை கேள்வியாக எதிர்கொண்டாள். பாப்பா, தம்பி நீயும் ஊருக்கு கிளம்பணும். உங்களுக்கு வேண்டிய பொருள் எல்லாத்தையும் நானே எடுத்து வைக்கிறேன். ஊருக்கா? எந்த ஊருக்கு? என்ன பாப்பா இப்படி கேட்டுட்ட? தம்பியோட சொந்த ஊரு ஆந்திராவில் இருக்கிற விசாகப்பட்டினம் தானே. அங்கே தான் தம்பியோட வீடு, சொந்தக்காரங்க எல்லாரும் இருக்காங்க. ஆனா இப்பவே எதுக்குமா? அவர் ஒரு வாரம் கழிச்சு கிளம்பலான்னு தானே என்கிட்ட சொன்னாரு. குலதெய்வ கோவிலுக்கு பூஜை எல்லாம் போடணும் இல்லையா தாயி? அதுவும் இல்லாம அங்க பெரிய ஐயாவுக்கு உடம்பு முடியாம இருக்குன்னு தகவல் வந்திருக்கு. அதனால தான் ஐயா அவசர அவசரமா ஊருக்கு கிளம்புற ஏற்பாட்டை செஞ்சுட்டு இருக்காரு. வெளியே உங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போறதுக்காக ஐயாவோட சிவப்பு கார் வந்து நின்னு ரொம்ப நேரம் ஆச்சு, கிளம்புங்க. அவர் சொன்ன எந்த வார்த்தையும் அவள் மனதில் பதியாமல் கடைசி வார்த்தை மட்டும் அவள் மனதில் அட்சர சுத்தமாக பதிந்து போனது. என்ன கலர் கார்? தன்னுடைய தவிப்பை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் கேட்டாள் அவள். சிவப்பு கலர்மா. நம்ம தம்பிக்கு எப்போதும் சிவப்பு கலர்னா ரொம்ப இஷ்டம். எங்க போனாலும் அதுலதான் போவாரு. அவர் பேசிக்கொண்டே இருக்க உணர்விழந்து வேரற்ற மரம் போல தரையில் மயங்கிச் சரிந்தாள் வானதி.
பாப்பா என்று அவர் அலறிய அலறலில் அடுத்த நிமிடம் அங்கே வந்த ஈஸ்வர் பயந்தே போனான். மடியில் வானதியை வைத்துக் கொண்டு பவுனம்மா பதற வேகமாக விரைந்து சென்று அவளை கைகளில் ஏந்தி கொண்டு படுக்கையில் படுக்க வைத்தான் ஈஸ்வர். என்னாச்சு என்றான் அவன் பதட்டமாக. அவனது கவனம் முழுவதும் வானதியின் மீது இருந்தாலும் கை அது போக்கில் டாக்டரின் எண்ணை அழுத்தி இருந்தது. தெரியல தம்பி, ஊருக்கு போகணும்னு சொல்லிட்டு இருந்தேன், மயக்கம் போட்டு விழுந்துடுச்சு. டாக்டரிடம் நிலைமையை சொல்லி விரைவில் அங்கே வர செய்தவன் டாக்டர் வந்துவிட்டு செல்லும் வரை ஒருவித தவிப்பான மனநிலையோடு தான் இருந்தான். ஒண்ணுமில்லை ஈஸ்வர், எதையோ பார்த்து பயந்துருக்காங்க போல, வேற ஒண்ணும் இல்லை. அவங்க கொஞ்சம் ரெஸ்ட்லெஸ்ஸா இருக்காங்க, அவங்கள தொந்தரவு செய்யாம நல்லா ரெஸ்ட் எடுக்க விட்டா போதும், சரியாகிடும் என்று சொல்ல அவன் முகத்தில் சிந்தனை ரேகைகள். எதை பார்த்து இவ பயந்திருப்பா என்ற எண்ணத்தோடு மீண்டும் பவுனம்மாவை அழைத்து மீண்டுமாக நடந்த விஷயங்களை கேட்டு கொண்டவனுக்கு மூளையில் பொறி தட்டியது. ஒருவேளை அப்படி இருக்குமோ என்று நினைத்தவன் அதற்கு மேலும் அதை பற்றி யோசிக்காமல் வானதியின் அருகிலேயே இருந்து அவள் கண் விழிக்கும் நொடிக்காக காத்திருக்க தொடங்கினான். கண் விழித்து அவனை அருகில் பார்த்ததும் அவள் முகத்தில் சில நொடிகள் வந்து போன பயத்திற்கு காரணத்தை யோசித்தான் ஈஸ்வர். என்னடா என்னாச்சு, ஏன் சட்டுன்னு மயங்கிட்ட என்று மென்மையாக அவள் தலைகோதி கேட்டவனை கண்டு உள்ளுக்குள் ஏதோ பொங்கியது அவளுக்கு. இந்த கனிவுக்கும் அந்த சைக்கோவுக்கும் ஏணி வைத்தால் கூட எட்டாதே என்று எண்ணி குழம்பியவள் கண்களை இறுக மூடி படுக்கையில் சாய்ந்து கொண்டாள். என்னன்னு சொல்ல மாட்டியா சில்லக்கா? சொன்னாத்தானே எனக்கு தெரியும். அவள் தாடையை பிடித்து செல்லம் கொஞ்சுவது போல கேட்ட விதம் மனதில் ஆழமாக பதிய அவன் கண்களை உற்று நோக்கினாள் வானதி. இந்த கண் பொய் பேசுமா என்று அவள் அவனது கண்ணையே ஆழ்ந்து பார்க்க அவனும் தீர்க்கமாக அவளையே பார்த்து வைத்தான். ஆண்டவா, இது என்ன சோதனை என்று உள்ளுக்குள் அவள் மருக அவளை லேசாக தன்னுடைய தோளில் சாய்த்து தேற்றினான் ஈஸ்வர். இன்னைக்கு சாயந்தரம் கார்ல ஊருக்கு போகலான்னு நினைச்சியம்மா, ஆனா இப்போ நீ இருக்கிற உடல்நிலையில கார் வேண்டாம், ஃப்ளைட்ல போய்க்கலாம். நாளைக்கு காலையில 6 மணிக்கு ஃப்ளைட், 3 மணி நேரம் தான், ஊருக்கு போயிடலாம் என்று அவன் கனிவோடு சொன்ன வார்த்தைகள் அவளது இதயத்தை விட்டு இறங்க மறுத்தது. அறைக்கே சாப்பாட்டை கொண்டு வர செய்தவன் அவள் மறுத்தும் கேளாமல் அவனை ஊட்டிவிடத் தொடங்கினான். கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்திரு, டாக்டர் உன்னை ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காரு. தலையை மட்டும் வெறுமனே அவள் அசைத்த விதம் அவனை பாதிக்க அவளை நெருங்கி அமர்ந்து தன்னுடைய தோளில் சாய்த்து கொண்டான் ஈஸ்வர். எந்த விஷயத்தையும் யோசிச்சு குழப்பிக்காத சிலக்கா, உன்னோட மன அமைதிதான் முக்கியம், சரியா என்றவன் அவளது நெற்றியில் முத்தமிட்டு அவளை தன்னுடைய நெஞ்சில் போட்டு உறங்க வைத்தான். அவள் உறங்கியதும் அவள் முகத்தையே கொஞ்ச நேரம் பார்த்து கொண்டு இருந்தவன் சத்தம் செய்யாமல் கீழே கிளம்பி போய் அடுத்து பார்க்க வேண்டிய வேலைகளில் மூழ்கிவிட வேலை அவனை உள்ளே இழுத்து கொண்டது.
நன்றாக உறங்கி எழுந்ததாலோ என்னவோ அவள் மனதின் சோர்வு வெளியே தெரியவில்லை. மாலையில் குளித்து வேறு உடை மாற்றியவள் கீழே சென்றவள் அவனது அலுவலக அறைக்குள் நுழைய அங்கே அவன் இல்லை. அவனது அறையை சோதித்தால் நமக்கு ஏதாவது உண்மை தெரிய வருமோ என்று அவள் யோசித்தபடியே அறையை கண்களால் நோட்டம் விட்டாள். அறை முழுக்க சுத்தமாக இருந்தது. கம்ப்யூட்டரின் அருகில் இருந்த சேரில் அமர்ந்தவள் மெல்ல டேபிள் மேல் உள்ள ஃபைல்களை எடுத்து ஆராய அதில் அவனது பிசினஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மட்டுமே இருக்க ஒருவித சோர்வு அவளை ஆட்கொண்டது. இங்க என்ன பண்ற சில்லக்கா என்ற அவனது குரலில் அவளது மனம் அதிர்ந்தாலும் வெளியே தெரியாத வண்ணம் மறைத்தவாறு அங்கிருந்து செல்ல முயல அவளின் கைப்பற்றி தடுத்து நிறுத்தினான் ஈஸ்வர். என்னடா ரொம்ப போர் அடிக்குதா என்றான் அவளது தோளோடு தோள் சேர்த்து இணைந்து நடந்தவாறே. அப்படியெல்லாம் ஒண்ணுமில்ல, ஊருக்கு போனது உனக்கு போர் அடிக்கவே அடிக்காது சரியா என்றவன் அவளை தன்னை நோக்கி திருப்பி அவள் நெற்றியில் விளையாட்டாக முட்ட அவள் முகத்தில் வந்திருந்த வெறுப்பின் சாயலில் மனம் துணுக்குற்றாலும் வெளியே காட்டிக் கொள்ளவில்லை அவன். வாயேன், கொஞ்ச நேரம் தோட்டத்துல நடக்கலாம், உனக்கும் பொழுது போகும் என்று அவன் சொல்ல மறுத்து பேசாமல் அவனோடு கிளம்பினாள் வானதி. நாளைக்கு ஊருக்கு போக போறோம் சில்லக்கா. ஏற்கனவே செஞ்சிருந்த ஏற்பாடு படி நடக்கிறதா இருந்தா இன்னும் ஒரு வாரம் கழிச்சுதான் கிளம்பி இருக்கணும். ஆனா ஊர்ல தாத்தாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லைன்னு தகவல் வந்துச்சு, அதனால தான் நாளைக்கே கிளம்புறோம் என்று அவன் போக்கில் அவன் பேசிக்கொண்டே போக அவள் தனியாக சிந்தித்துக் கொண்டிருந்தாள். பெரிய ஐயான்னு பவுனம்மா சொன்னது இவரோட தாத்தாவையா? இவங்க அப்பா அம்மா எல்லாம் என்ன செய்யறாங்க? அவர் வீட்டுல யாரெல்லாம் இருப்பாங்க என்று அவள் தனக்குள்ளாகவே கேள்வி கேட்டுக்கொள்ள அந்த கேள்விகள் ஒவ்வொன்றுக்கும் அவனாகவே விடையளித்தான் ஈஸ்வர். எனக்குன்னு சொந்தம்னு சொல்லிக்க நேத்து வர என்னோட தாத்தா மட்டும்தான் சில்லக்கா, இன்னைக்கு தான் நீ வந்துட்டியே என்று சொன்னவன் உரிமையோடு அவள் தோளின் மீது கை போட்டு இறுக்கியபடியே தன்னுடைய நடையை தொடர மௌனமாக உடன் நடந்தாள் வானதி. என்னோட அம்மா நான் பிறந்து கொஞ்ச நாள்லயே இறந்துட்டாங்க சில்லக்கா. காரணம் ஏதோ விஷ ஜுரம்னு சொன்னாங்க. பேசியபடியே அங்கிருந்த ஊஞ்சலில் அவளை அமர வைத்துவிட்டு அவள் அருகில் அமர்ந்தவன் சற்று நேரம் ஒன்றும் பேசவில்லை. பிறகு என்ன நினைத்தானோ தெரியவில்லை, சட்டென்று அவளது மடியில் படுத்துக்கொண்டான். கண்கள் இறுக மூடி உடலில் ஒவ்வொரு தசைகளும் இறுகும் அளவுக்கு அவன் இருந்த கோலம் அவன் ஏதோ கசப்பான சம்பவங்களை நினைத்து பார்க்கிறான் என்பதை சொல்லாமல் சொல்ல அமைதி காத்தாள் வானதி.
அதுக்கப்புறம் அப்பாவும் தாத்தாவும் பிஸ்னஸ் விஷயமா தனியா கிளம்பி போனப்போ அவங்க போன ஃப்ளைட் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அப்பாவோட உடம்பு எங்களுக்கு கடைசி வரை கிடைக்கவே இல்லை. தாத்தா கோமாவுக்கு போயிட்டாரு. இதெல்லாம் நடக்கும் பொழுது எனக்கு வயசு 10 தான் இருக்கும். தொண்டையில் கத்தி திருகின வேதனையுடன் பேசிக்கொண்டு இருந்தவனை கண்டு அவளுக்குள் இரக்கம் சுரந்தது. அன்பை மற்றவர்களுக்கு வாரி வாரி கொடுத்தே பழக்கப்பட்டவள் அவள். அவளுக்கு வேண்டாத கணவனாக இருந்தாலும் அவனுடைய வேதனைகளை அவளால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இயல்பாக அவன் முடிக்கோத உயர்ந்த கைகளை பெரும்பாடு பட்டு கட்டுப்படுத்தி கொண்டாள் வானதி. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் அப்பாவை தேடிட்டு அப்புறம் அவர் இறந்துட்டதா போலீஸ்ல அறிவிப்பு செஞ்சுட்டாங்க. அப்போ எல்லாம் என்னை பார்த்துக்க யாருமே இல்லை. நானா சாப்பிடுவேன், நானா குளிக்கணும், நானே கிளம்பி ஸ்கூலுக்கு போகணும். வீட்டுல எல்லா வேலைக்கும் வேலையாள் உண்டு. ஆனா அன்பா ஆதரவா பேச ஒருத்தரும் கிடையாது. ஒரு சில சொந்தக்காரங்க வந்தாங்க. யாரும் எனக்காக வரல, என்னோட சொத்துக்காக வந்தாங்க. நான் சின்ன பையன் இல்லையா, என்னை ஈஸியா ஏமாத்தி சொத்துக்களை அபகரிக்க முயற்சி செஞ்சாங்க. அந்த நேரத்துல எல்லாம் எனக்கு எப்படி இருக்கும் தெரியுமா என்று சொன்னவனின் விழிகள் இரண்டும் கலங்கி சிவந்து போய் இருந்தது. ஆதரவற்ற 10 வயது சிறுவனைப் போலவே காணப்பட்ட கணவனின் தோற்றம் அவளை கொஞ்சம் அசைத்து பார்த்தது என்றுதான் சொல்ல வேண்டும். தாயின் காலை கட்டிக்கொண்டு அழும் குழந்தையைப் போல அவளது மடியை கட்டிக்கொண்டு அவன் பேச, அவன் தலை கோதி ஆறுதல் அளிக்கச் சொல்லி அவள் மனம் முரண்ட தொடங்கியது. அந்த நேரத்தில் எனக்கு ரொம்பவே உதவியா இருந்தது பவுனம்மாவும் அவங்க வீட்டுக்காரரும் தான். பெத்தவங்களும் இல்லாம வளர்த்தவங்களும் இல்லாம ரொம்பவே நரகத்துல நான் இருந்த நாட்கள்னா அந்த நாட்கள் தான். அவ்வளவு கொடுமையான நாட்கள். பாலைவனத்துல இருந்த மாதிரியே இருந்தேன். என்னை சுத்தி இருக்கிற எல்லாரும் வெறும் ராட்சசர்களா மட்டும்தான் எனக்கு தெரிய ஆரம்பிச்சாங்க. கொஞ்ச நாள் அங்கே இருந்தேன். சொந்தக்காரங்க கையில இருந்த சொத்தை எல்லாம் மீட்டு சட்டத்தின் உதவியோட கைப்பற்றி எங்க குடும்பத்துக்கு விசுவாசமான ஆட்கள் கிட்ட ஒப்படைச்சேன். அதெல்லாம் நடந்து முடிக்கும் பொழுது எனக்கு வயசு 14 இருக்கும். அதுக்கப்புறம் தாத்தாவை கவனிச்சுக்கிட்டே படிப்பு தொழில் ரெண்டையும் கத்துக்க ஆரம்பிச்சேன். தாத்தாவை கருணை கொலை செஞ்சிட சொல்லி எத்தனையோ பேர் என்கிட்ட சொன்னாங்க. ஆனா நான் கேட்கல. ஏன்னா எனக்கு நம்பிக்கை இருந்தது, கண்டிப்பா ஒரு நாள் தாத்தா குணமாகிடுவாருன்னு. அதனால மத்தவங்க சொன்ன எதையுமே நான் காதுல வாங்கிக்கல. தாத்தாவை கொன்னுட்டு என்னையும் கொல்ல எத்தனையோ பேர் முயற்சி செஞ்சாங்க. அது எதுவுமே நடக்கல. எப்போ உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு தெரிஞ்சதோ அப்பவே துப்பாக்கி சுடுறது, கராத்தே இந்த மாதிரி விஷயங்களை கத்துக்க ஆரம்பிச்சேன். படிப்பை முடிச்சு முழு மூச்சா தொழில இறங்கின பிறகு நான் அந்த வீட்டு பக்கம் போகவே இல்லை. அந்த வீட்டுக்கு போய் மட்டும் என்ன செய்யறது, எனக்காக அங்க யார் இருக்காங்க அப்படிங்கிற ஆதங்கம், கோபம் எல்லாமே சேர்ந்து என்னை இத்தனை நாளா அங்க போக விடாம செஞ்சிடுச்சு.
எனக்கு இருந்த வருத்தம் காயம் எல்லாமே கடல்ல பயணிக்கும் பொழுது காணாமல் போன மாதிரி இருக்கும். அதனால தரையிலேயே கால்படாம வெறித்தனமா உழைக்க ஆரம்பிச்சேன். எனக்குன்னு யார் இருக்கா அப்படிங்கிற விரக்தி என்னை மறுபடியும் என்னோட சொந்த மண்ணுக்கு வர பிடித்தம் இல்லாமலேயே பண்ணிடுச்சு. சமீபத்துல தான் தாத்தாவுக்கு கோமாவில இருந்து நினைவு திரும்பிச்சு. அப்பதான் நான் கடலை விட்டு நிலத்துக்கே வந்தேன் என்று அவன் தன்னுடைய போக்கிலேயே சொல்லிக் கொண்டு இருக்க, தன்னையும் அறியாமல் அவனது கேசத்தை கோதி கொடுத்து கொண்டிருந்த அவளது கை அப்படியே நின்று போனது. எல்லாம் சரி, இதிலே நான் எங்கே வந்தேன்? அதையும் சொல்லிட்டா நல்லா இருக்கும் என்று துளைக்கும் பார்வையோடு கேட்டவளை அவன் பார்த்த இமைக்காத பார்வை அவளை அச்சம் கொள்ள செய்வதாய் இருந்தது. தீ தீண்டும். நீங்க எங்க சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா எங்க சேனலை லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. எழுத்தாளரோட அடுத்தடுத்த படைப்புகளை கேட்டு ரசிப்பதற்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. கதை எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம உங்க லைக்ஸ் கமெண்ட்ஸ் மூலமா எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கலாம் நண்பர்களே. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜானு. நன்றி, வணக்கம்.